மகர ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவுல மகர ராசி பற்றிய ஒரு உண்மை, பல வருடங்கள் யாருமே உங்ககிட்ட சொல்லாம விட்ட ஒரு ரகசியம், உங்க ராசியில ஒரு லைஃப் சீக்ரெட் ரகசியம் தெரிஞ்சுக்கோங்க. இந்த பதிவு மகர ராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்க போகுது. முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மகர ராசி, மகரம் அப்படிங்கிறது 12 ராசியில ஒரு யுனிக்கான ஒரு ராசி, நல்ல ராசி. 12 ராசியுமே நல்ல ராசி தான். மகரம் அப்படிங்கிறது ஒரு சிறப்பு வாய்ந்த ராசி. என்ன காரணம் அப்படின்னா, சனி பகவானுடைய வீடு. உத்திராடம் 3 பாதங்கள், திருவோணம் 4 பாதங்கள், அவிட்டம் 2 பாதங்கள் இங்க இருக்கு. அப்போ சூரியன், சந்திரன், செவ்வாய் 3 கிரகங்களின் நட்சத்திரம். மகரத்துல யாரு பிறந்தாலும் சூரியன்னா அப்பா, சந்திரன்னா அம்மா, செவ்வாய்னா உடன்பிறப்புகள். அப்போ அம்மாவோட பிறந்தவங்களும் அப்பாவோட பிறந்தவங்களும் உடன்பிறப்புகள் நிறைய பேர் இருப்பாங்க மகர ராசி அன்பர்களுக்கு. இவங்க சனி பகவானுடைய ராசின்றதால நீதி, நேர்மை, தர்மம், முன்கோபம், செவ்வாய் உச்சமாகறதால ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு, போர்க்குணம், அமைதியா இருக்க மாதிரி தெரியும். ஆனா சாதிச்சே வந்து தீருவாங்க. நீ சொல்லி நான் என்ன கேட்கறதுன்னு மனசுக்குள்ளேயே வந்து வச்சிருப்பாங்க. இவங்க கிட்ட நீங்க ரகசியத்தை வெளியே வாங்க முடியுமான்னு கேட்டா வாங்கவே முடியாது. முள்ளையே வந்து உள்ளேயே போட்டு போட்டு வச்சுப்பாங்க இந்த மகர ராசி. இவங்க என்ன பண்றாங்க அப்படின்றத மத்தவங்களால கண்டுபிடிக்கவே முடியாது. அமைதியா இருப்பாங்க, அடுத்தவங்களை பத்தி பேச மாட்டாங்க. இவங்களை பத்தியே இவங்க மனசுக்குள்ள போட்டுக்கிட்டே இருப்பாங்க. கீழ்நிலையிலிருந்து மேல்நிலையில வந்த முதல் ராசி இந்த மகர ராசி தான், முதன்மையான ராசி. ஆனா ரொம்ப உண்மையா இருக்கக்கூடிய ராசி. மத்தவங்களுக்கு ஏதாவது நல்லது செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஒரு நன்றியை வந்து மறக்காம ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னா 12 ராசியில ரொம்ப நன்றி உணர்வோட நமக்கு இதை செஞ்சிருக்காங்க அப்படின்ற ராசி இந்த மகர ராசியா தான் இருக்கும். அப்போ இந்த மகர ராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் இவங்க எளிமையா இருக்க மாதிரி தோணும். எளிமையா இருந்தா போதும்னு. ஆனா பேக் எண்ட்ல வந்து வசதி வாய்ப்புகள்லாம் நிறைய நிறைஞ்சிருக்கும். நல்ல சொகுசான வாழ்க்கை தான் இருக்கும். ஆனா எளிமையா இருக்கிற மாதிரி தான் தோணும். மகர ராசியில யார் பிறந்தாலும் குழந்தைகளை நினைச்சு வருத்தப்படாத மகர ராசி அன்பர்களே கிடையாது. ஏன்னா குரு பகவான் நீசம். எவ்வளவு உயரத்துல இருக்காங்களோ அவ்வளவு உயரத்துக்கு நிகரா வந்து குழந்தைகளும் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. வசதி வாய்ப்பு எல்லாமே வந்து இருக்கும். இல்ல சின்ன சின்ன நோய் பிரச்சனையா இருக்கலாம், இல்ல மன வாழ்க்கை சரியில்லாம இருக்கலாம், டெவலப்மெண்ட் இல்லாம இருக்கலாம், திறமை இருந்து முன்னேற முடியாம இருக்கலாம். இதெல்லாம் வந்து மகர ராசி அன்பர்களுக்கு தான். இவங்களுக்கு பேரம் பேத்தி பிறந்ததுக்கு அப்புறம் வளர்ச்சி சிறப்பா இருக்கும். இந்த மகர ராசியில பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் பேரம் பேத்தி பிறந்ததுக்கு அப்புறம் கூட வீடு கட்டினவங்க இருப்பாங்க, புகழின் உச்சிக்கு போனவங்க எல்லாம் இருப்பாங்க. இது மாதிரி இதெல்லாம் வந்து நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லலாம். மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் 50 வயசு 55 வயசுல இருக்காங்கன்னா அவங்க பேரம்பேத்தி பிறந்ததுக்கு அப்புறம் கூட டெவலப்மெண்ட் இருக்கும். எப்படி வருதுன்னா இல்ல, கட்டாயம் உண்டு. இதுதான் இந்த ராசியின் தத்துவமே. செவ்வாய் நீசமா இருக்கிறதால மூத்த சகோதர சகோதரிகள் பிரயோஜனம் கிடையாது.
இல்லைன்னா அவங்களுடைய வாழ்க்கையில அவங்க சிறப்பா இருப்பாங்க இவங்களை விட. இவங்களுக்கு சொத்துக்கள் வந்து கொஞ்சம் லேட்டா அமையும், அமைஞ்சாலும் இவங்களுக்கு சிறப்பா இருக்கும். 4 கூடியவன் உச்சம்ன்றதால மனைவி பேர்ல சொத்துக்கள். 4 கூடியவன் ராசியில உச்சமாகறாரு. 7 வந்து மனைவி, ரெண்டாவது குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் சொத்துக்கள்ல வளர்ச்சி உங்களுக்கு கிடைக்கும். மனைவி பேர்ல சொத்து, ரெண்டாவது குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் சொத்துல வந்து டெவலப்மெண்ட், காடு, காரு, வீடு எல்லாமே ஒண்ணு வாங்கணும் ஒண்ணு அடையணும்னு நினைச்சா கட்டாயம் வாங்கிடுவாங்க. அது எவ்வளவு செலவானாலுமே சரி. இதெல்லாம் மகரத்தின் ஒரு போர் குணமா தான் இருக்கும். தன்மானம் அதிகமா இருக்கும். ஒருத்தவங்க ஆகாது அப்படின்னா பழகுனவங்க பழகாதவங்க எல்லாம் பார்க்க மாட்டாங்க, அவங்கள எதிர்த்துக்குவாங்க, அவங்கள விமர்சனம் பண்ணிக்குவாங்க. மகரத்துக்கான குணம் இதுதான். நான் இப்படிதான், இதை தாண்டி அவங்களால வாழ முடியாது. மகரம் அப்படிங்கிறது சனி பகவானுடைய ராசின்றதால உழைப்புக்கு அஞ்சாதவங்களா இருப்பாங்க. ஆனா ஒரு 50 வயசு 60 வயசுன்னும் போது ஹெல்த் வந்து ஒத்துழைக்காது. ஏன்னா ராசிநாதன் 4ஆம் இடத்துல நீசம். அப்போ 40 வயசுக்கு மேல ஹெல்த் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து டிராப் ஆக ஆரம்பிக்கும். நல்ல ஃபுட்டு, ஆரோக்கியமான ஃபுட்டு, யோகா, வாக்கிங் இதெல்லாம் கான்சென்ட்ரேஷன் பண்ணா குறையில்லாம இருக்கலாம். இல்ல சின்ன சின்ன பிரச்சனைகளை இவங்க சந்திப்பாங்க. அஷ்டமாதிபதியும் இவங்களுக்கு இருக்கிறதால விபரீத ராஜயோகம். எப்படி வளர்ந்தாங்கன்னே தெரியாது, ஆனா உச்சத்துக்கு போய் இருப்பாங்க. 11 கூடிய லாபாதிபதி செவ்வாயின் நட்சத்திரம் 8, 11. காசு பணத்துக்கு குறை இருக்காது, காசு பணத்துக்கு கொஞ்சமும் குறை இருக்காது. பயணங்கள் பண்ணிட்டே இருப்பாங்க, ஒரு இடத்துல நிக்காம சுத்திக்கிட்டே இருப்பாங்க. ஹோம் மேக்கரா ஹவுஸ் ஒய்ஃபா இருக்காங்கன்னா கூட ஏதாவது ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இவங்களால சும்மா இருக்கவே முடியாது மகரத்தால. சந்திரனுடைய நட்சத்திரம் இங்க இருக்கிறதால மனக்குழப்பம், மனசு உடைஞ்சு போறது, தனிமையில உட்கார்ந்து அழுறது, மன அமைதி கெட்டுறது. இவங்க ஏதாவது வந்து பேட் ஆபீஸ்ல போனா ஹெல்த் படுத்திட்டே இருக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு ரொம்ப கவனமா இருக்கணும். அதே போல மகரம் அப்படிங்கிறது சூரிய பகவானுடைய நட்சத்திரம் இருக்கிறதால தர்ம சிந்தனை, மனிதாபிமானம், ஹெல்பிங் மைண்டு, மற்றவங்களை பத்தி வந்து மரியாதை கொடுக்கறது, அவங்கள நேசிக்கிறதெல்லாம் வந்து மகரம் தான். சந்திரனுடைய நட்சத்திரம் இருக்கிறதால பயணம் பண்றது ரொம்ப பிடிக்கும். ஹோட்டல்ல போய் சாப்பிடணும், இல்ல பயணம் பண்ணணும். தாய் மீது அதிக அன்பு இருக்கும். தாய் தந்தை மீது. தாய் தந்தையர் மேக்சிமம் ஒற்றுமையா இருப்பாங்க. சண்டை போட்டாலும் ஒற்றுமையா தான் இருப்பாங்க. அதே போல தாயாரோட பிறந்தவங்க அண்ணன் தம்பிகள், அக்கா தங்கச்சிகள், அவங்களால சின்ன மனக்கசப்பு இருக்கலாம். மன அமைதி கெடாம இவங்களால வாழவே முடியாது. இவங்களுக்கு பல் தொந்தரவு, பல்லுக்கு வந்து கிளிப் போடுறேன், பல்லுக்கு கேப் போடுறேன், இல்லை கிட்னி ஸ்டோன் பிரச்சனை, பல் சார்ந்த பிரச்சனை, இந்த ஒழுக்கமில்லாத பல், இதெல்லாம் வந்து இவங்களுக்கு இருக்கும். ரெண்டாம் அதிபதியே சனி பகவானுடைய வீடு, 4ல நீசம். இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது பார்த்து பண்ணணும். எங்க வந்து இடம் வாங்கினாலுமே பக்கத்துல வந்து காலி நிலம், பராமரிக்காத நிலம்லாம் இவங்களுக்கு இருக்கும். எங்க இடம் வாங்கினாலும் அப்படி இருக்கும். முள்ளு வேலி அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் இருக்கும். இது இல்லாம இருக்காது. பக்கத்துல பிரச்சனை வந்துட்டே இருக்கிற மாதிரி இருக்கும் மகர ராசி அன்பர்களுக்கு. இவங்களுடைய வாழ்க்கையில இதெல்லாம் சந்திப்பாங்க. மகர ராசி அன்பர்களுக்கு மனைவி தான் உலகம். மனைவி வந்ததுக்கு அப்புறம் தான் வளர்ச்சி.
இவங்க வந்து மனைவியை விட்டு கொடுக்க மாட்டாங்க, குழந்தைகளையும் விட்டு கொடுத்து வாழ முடியாது. ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனை இருந்துகிட்டே இருக்க மாதிரி இருக்கும். 3ஆம் இடத்துல சுய முயற்சிக்கான இடத்துல சுக்கிர பகவான் உச்சங்க. அப்ப 5க்குரியவனும் 10க்குரியவனும் 3ல உச்சம். இவங்களுடைய தொழில், இவங்களுடைய வளர்ச்சி எல்லாமே சுய முயற்சியால மட்டும்தான் வரும். வேற யாருடைய சப்போர்ட்டும் கிடையாது மகர ராசி என்பவர்களுக்கு. பெரிய லெவல்ல ஒருத்தவங்க முன்னேற்றம் அடையிறாங்கன்னா அது இவங்களுடைய சுய முயற்சியால மட்டும்தான். இப்போ இவங்களுக்கு 3ல வந்து புதன் நீசம், டாக்குமெண்ட்டு, அந்த ரெக்கார்டு ஒர்க்கு, இல்லை school certificate, Aadhaar, PAN card, ration card, birth certificate, ஏதாவது ஒரு பிழை வந்து இவங்களுக்கு இருக்கலாம். ஏதோ ஒரு நம்பர் மாறிடுச்சு, இனிஷியல் மாறிடுச்சு, இது மாதிரி வந்து பிரச்சனைகளை நிறைய பேர் சந்திக்கிறாங்க. இவங்க வந்து முதன்மையான தெருவில் தான் இருப்பாங்க. உள்ள நுழைஞ்சதும் லெஃப்ட் வந்தா நம்ம வீடு சொல்லிக்கொள்ளக்கூடிய இடத்துல இருப்பாங்க. அப்படின்னா இந்த மகர ராசி அன்பர்களுக்கு 4ஆம் வீடு செவ்வாயினுடைய வீடு, சூரியன் உச்சம், பக்கத்துல கோவில் இருக்கலாம், இல்லை வந்து ட்ரைனேஜ் இருக்கிறது, இது மாதிரி விஷயங்கள், இல்லை தண்ணி டேங்க் இருக்கிறது, இது மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். 4ஆம் இடம் அப்படிங்கிறது செவ்வாய் பகவானுடைய வீடு, சனி பகவான் நீசம். இவங்க வீடு கட்டினா அதை பார்த்து பார்த்து ரசிச்சாலும் சின்ன சின்ன பேட்ச் ஒர்க் பண்ற மாதிரி இருக்கும். மாத்தி கட்டிட்டேன், இடிச்சு கட்டினேன், சரி பண்ணேன், பெயிண்ட் பண்ணேன் அப்படின்னு இவங்க எடுக்கிற கொள்கை முடிவுகள் இருக்கும். ஏதாவது ஒரு குடும்பத்துல ஒரு முடிவுகள் இருந்தாலும் சேஞ்ச் எடுக்கணும். பிளானிங் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு. சுக்கிரன் 3, அப்போ வந்து திட்டம் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். இங்க வீடு கட்டலாம்னு நினைச்சா அங்க வாங்கிட்டேன், இங்க கார் வாங்கலாம்னு நினைச்சா வேற கார் வாங்கிட்டேன். இவங்களுடைய பிளானிங் வந்து அடிக்கடி மாறிக்கிட்டே இருக்கும். ஒரு காலத்துலதான் வந்து ஞானம் பிறக்கும், அது வரைக்கும் பிறக்காது. குழந்தைகள் பிறந்ததுக்கு அப்புறம் ஊர் மாறி இடம் மாறி ஒரு இடம் விட்டு ஒரு இடம் மாறுவாங்க. ஏன்னா 5ன்றது குழந்தை, 3ன்றது இவங்களுக்கு குடும்பம். அப்போ 3 வந்து மாற்றம், 9 வந்து புகழ். குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் மாற்றம் பண்ணா அப்படின்ற மாதிரி தான் இவங்களுக்கு இருக்கும். இவங்களுடைய வாழ்க்கையும் இப்படிதான் இருக்கும். பொதுவா இந்த மகரத்துல கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. உழைப்புக்கான ராசியே இந்த மகரம் தான். போராடி போராடி தான் மேல வந்துகிட்டே இருப்பாங்க. அந்த குழந்தையின் ராசியில பொறுத்த வரைக்கும் மகரத்துல யார் பிறந்தாலும் குழந்தையின் ஜாதகத்தை எடுத்து பார்த்தா சூரியன் குரு 9ஆம் இடம் மேக்சிமம் 1வது வந்து கெட்டு போய் கிடக்கும். ஏன்னா தந்தை வந்து கஷ்டப்படுத்தணும் அப்படின்றதால வாரிசு இருக்கும். அப்போ இல்லாம இருக்காது. சிலருக்கு வந்து ஒரே குழந்தை, சில பேருக்கு ஆண் வாரிசு மட்டும் இருக்கும், சிலருக்கு பெண் வாரிசு மட்டும் இருக்கும். ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கலாம். டைமிங் இப்போ மகர ராசி அப்படின்னா பஞ்சுவாலிட்டியா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இவங்க கிட்ட மாத்தி பேசினாலே வேலை ஆவே ஆகாது. அவங்களுக்கா தோணா மட்டும்தான் வந்து பேசுவாங்க, இல்லைன்னா பேசவே மாட்டாங்க. இந்த மகர ராசி அன்பர்கள் அவங்க வந்து எப்பயுமே உழைச்சிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு, எறும்பு மாதிரி உழைச்சிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. இந்த மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு 5ல சந்திரன் உச்சம், 7க்குரியவன். அப்போ பெண் குழந்தைகள் பிறந்தா அந்த ஜாதகம் டாப்ல தான் இருக்கும். 5ங்கிறது குழந்தை, சந்திரன் அப்படின்றவர் 7க்குரியவன் உச்சமாகிறார். அப்போ நேர லாபஸ்தானத்தையும் பாக்குறதால மதிப்பிற்குரிய, அப்ப இன்னைக்குமே வந்து இந்த நிமிஷம் வரைக்குமே சூப்பர் ஸ்டாரா விளங்கக்கூடிய ரஜினிகாந்த்.
அந்த ரஜினிகாந்த் அவருக்கு பெண் குழந்தை பிறந்தாலும் ஒரு பெரிய உயரத்துக்கு வந்திருப்பாங்க, பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருப்பாங்க. இதெல்லாம் வந்து நிறைய கிரகங்களை பொறுத்து தான். இவ்வளோ பெரிய உயரத்துக்கு வராங்க அப்படின்னா அவங்களுடைய சுய ஜாதகத்துல குழந்தைகளின் ஜாதகமும் தாய் தந்தைக்கு சிறப்பா இருக்கும். அப்போ தகரமும் தங்கமாகும், தவளையும் சிங்கமாகும் அப்படின்ற மாதிரி தான். மகரம் என்னைக்குமே மகரம் தான், சிகரம் அப்படிங்கிறது சிகரம் தான். என்னைக்குமே மகரம் கீழே போகவே போகாது, உயரம் உயரம் தான். இவங்களை நம்பி தொழில் பண்ணவங்க வீண் போகணும்தான் சரித்திரமே கிடையாது. என்னைக்காவது ஒரு நாள் வந்து பயன்படும். காலச்சக்கரத்துக்கு 10ஆம் இடம், ராசிக்கு விரையாதிபதி 7ல உச்சம். அப்போ மனைவி வந்ததுக்கு அப்புறம் இவங்களுடைய முயற்சிகள் எல்லாம் சிறப்பா இருக்கும். கணவன் வந்ததுக்கு அப்புறம் இவங்களுடைய பயணங்கள் எல்லாம் success ஆகும். அப்போ ரெண்டாவது தொழில், மனைவி பேர்ல தொழில் பண்றதெல்லாம் success. நிறைய விஷயங்கள் சொல்லலாம் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு. 8ஆம் அதிபதி இவங்களுக்கு வந்து நீசமா இருக்காரு 10ஆம் இடத்துல. பிரம்மாண்டமான தொழில் பண்ணா வந்து காணாம போயிடுவீங்க. உங்களுடைய சக்தி என்னவோ உங்களுடைய உயரம் என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்றது நல்லது. அதே போல 8க்குரியவன் 4ஆம் இடத்துல உச்சம். வீடு வந்து சிம்பிளா கட்டுவாங்களா, 3 மாடி 4 மாடி இருக்கிறதுலே பிரம்மாண்டமான இடம், சொல்லிக்கக்கூடிய இடத்துல நான் வாழ்றேன் அப்படின்னு நினைப்பாங்க. ஏன்னா சின்ன வயசுலயே வந்து கஷ்டப்படுறாங்க இல்லைங்களா. 40 வயசுக்கு மேல சனி 4ஆம் வீடு நீச வீடை தாண்டணும். அப்போ கடைசி காலம் 60 70 போது செட்டில் ஆகி நிம்மதியான ஒரு வாழ்க்கையில தான் இவங்க இருப்பாங்க. போதும் எனக்கு எல்லாமே இருக்கு, சிவனே ராமனே நான் காலத்தை கழிச்சுக்கிறேன்னு நினைப்பாங்க. பேரம்பேத்தியெல்லாம் நேசிக்கும் பொழுது இவங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும். மகரத்துக்கு இப்படி ஒரு கொடுப்புன்னு இருக்கு. 8ஆம் வீடு சூரிய பகவானுடைய வீடு. சின்ன சின்ன யூரினரி பிரச்சனைகள், கிட்னி ஸ்டோனு, கிட்னி சம்பந்தமான பிரச்சனை, வயிறு ரோகம், மன அமைதி கெடுறது, குழப்பம், இவங்களுக்கெல்லாம் தியானம், தவம், யோகா, வாக்கிங், எக்ஸசைஸ், மெடிடேஷன்லாம் பண்ணா வாழ்க்கை சிறப்பா இருக்கும். இதுல இவங்களுக்கு வளர்ச்சியும் இருக்கும். 9ஆம் இடத்துல 5க்குரியவன் 9ல. அப்போ 5 அதிர்ஷ்டம், 9 வந்து நீசம். எனக்கு வந்து இவங்களுடைய தந்தையார் இல்லையோ அன்னைக்கு வந்து இவங்க ஜெயிக்கிறது முன்னேறது அப்படின்றது பிரபஞ்சம் இவங்களுக்கு ஒத்துழைக்கிறது. சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா இவங்களுடைய வளர்ச்சிக்கு வந்து தந்தையார் வந்து கொஞ்சம் இடைஞ்சலா இருக்க மாதிரி இருக்கும். அதுக்காக வந்து தந்தை போனதுக்கு அப்புறம் வளர்ச்சி நீங்க நினைக்க கூடாது. உங்களுடைய ஜாதகப்படி தந்தை கொஞ்சம் தூரமா இருந்தா அப்படின்றத நான் சொல்ல வரேன். பொது பலனா இது ஒத்து வரும். ஏன்னா எல்லா அனுபவங்களும் இவங்களுக்கு கிடைச்சிரும். யாரை நம்புறது, யாரை நம்பக்கூடாது, யார்கிட்ட பேசணும், யார்கிட்ட பேசக்கூடாது, வாழ்க்கையை எப்படி வந்து நேர்த்தியா வாழணும் அப்படின்றது 30 வயசுல இருந்தே இவங்களுக்கு கிடைச்சிரும். 45 வயசுல மகரத்துல இருக்காங்கன்னா அவங்கள பார்த்து வந்து ஒரு வாழ்க்கையை எப்படி வாழணும்னு கேட்டா அட்டகாசமா வந்து சொல்லிடுவாங்க. அப்போ ஒரு தில்லா இருக்கக்கூடிய ராசி இந்த மகர ராசி. எதுனாலும் வந்து எதிர்த்துப்பாங்க. போ நீ போ நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. நீ சரியில்லைன்னா நீ சரியில்லை அப்படின்னு மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசுவாங்க. நேர்மைக்கு துணை போவாங்க, அநியாயத்துக்கு துணை போக மாட்டாங்க. பேரு கெட்டு போச்சுன்னா வாழ முடியாது அப்படின்னு பயப்படுற ராசியில இந்த மகர ராசி. சனியினுடைய ராசி இல்லைங்களா மகர ராசி. அவங்க வந்து இப்படிதான் இருப்பாங்க. அதே போல இவங்களுக்கு வந்து கண்ணு பிரச்சனை, பல்லு பிரச்சனை, கண் பார்வையில சின்ன குறைபாடுகள், தலைவலி வர்றது, பிராக்சர் ஆகுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவங்களுக்கும். பிறருக்கு உதவி செஞ்சு பெயர் களங்கமாகறதும் இவங்க தான். யாருக்குமே நல்லது செய்யவும் போக மாட்டாங்க, கெட்டது செய்யவும் போக மாட்டாங்க.
என் குடும்பம், என் உலகம், என் ஊர் எனக்கு தான் நிம்மதியை தரும், எனக்கு போதும் அப்படின்ட்டு இந்த மகர ராசி அன்பர்கள் இருப்பாங்க. யாரை பத்தியும் வந்து எதுக்கு இவங்க வந்து கவலைப்படணும், ஏன்னா வந்து தேவையே கிடையாது, நம்மளை பத்தி யாரும் வந்து கவலைப்படலை, நம்ம வாழ்க்கையை நம்ம பார்க்கணும் அப்படின்ற எண்ணம் இவங்களுக்கு இருக்கும். நிறைய நல்ல நண்பர்களை கான்டாக்ட்ல வச்சிருப்பாங்க. 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்துல சனி பகவான் உச்சம். தொழில ஒரு காலத்துல கொடி கட்டி பறக்கிற சூழ்நிலை இவங்களுக்கு இருக்கும். தொழில் சக்தி என்னவோ அதுக்கு தகுந்த தொழில்ல போனா இவங்களுக்கு முன்னேற்றம் நோக்கி கிடைக்கும். 11ஆம் இடம் லாபம் வாதகம். எப்போவெல்லாம் வந்து இவங்களுக்கு லாபம் பெரிய அளவுல கிடைக்குதோ அப்போ வாதகமும் கூட வரும். உடல்நிலை சரியில்லாம போறது, போராடுறது, தொந்தரவு பிரச்சனைகள் வர்றது, இதெல்லாம் வந்து லாபத்தை கொடுக்கறது பாதகாதிபதி. பொன் பொருள், சொத்து, காரு, சொசைட்டி, அந்தஸ்து எல்லாமே இருக்கும். அதெல்லாம் பிடுங்குற மாதிரி ஹெல்த் இஷ்யூ வர்றது, இதெல்லாம் வந்து உங்க கட்டத்திலையும் இருக்கலாம். சந்திர பகவான் நீசம் 11ஆம் இடத்துல. அப்போ எப்ப பார்த்தாலும் குழப்பம், முடிவெடுக்கிறதுல ஒரு தகராறு இருந்துகிட்டே இருக்கும். 12ஆம் இடம் மோட்சம். அப்போ குரு கடைசி காலம் அப்படிங்கிறது ஒரு நிம்மதியான வாழ்க்கை இவங்களுக்கு இருக்கு. அதுல எந்த மாற்றமும் கிடையாது. இறைவனை சரணாகதி பண்ணிட்டு இவங்க உண்டு இவங்க வாழ்க்கைன்னு இருந்தா மகரம் சிகரம் தான். இது முக்கியமான விஷயம். இது ஒரு வரி விஷயம் மாதிரி தான். இது நீங்க கேட்டீங்கனாலே உங்களுக்கு தெரியும் மகரம் அப்படின்றது இவ்வளவு விஷயங்கள் இருக்கா. மகரம் வந்து அயன் பண்றதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அவங்களாம் இவங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற மாதிரி கூட இருக்கும். இவங்களுடைய சொத்துக்கள் வந்து ஏதாவது வாங்கணும் அப்படின்னா ஒரு அந்த மகரம் அப்படிங்கிறது வந்து ஒரு புல்மேட்டு பாதையை தாண்டி போய் தான் இவங்களுடைய வீடு இருக்கும். இல்லை சொந்த தோட்டத்துல வந்து இவங்க இருப்பாங்க. வீட்டை சுத்தி மரம் செடி கொடியெல்லாம் இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. மகரம் அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். இது இல்லாம இவங்க இருக்க மாட்டாங்க. மகர ராசி என்பவர்களுக்கு பெண் குலதெய்வமா இருக்க நிறைய சான்ஸ் இருக்கு. கணவன் மனைவி ஒன்னா இருக்க மாதிரி சாமி, ஏழுக்குரியவன் அஞ்சுன்றதால குலதெய்வம் அப்படிங்கிறது சிவனும் சக்தியும் ஒன்னா இருக்கிறத பார்க்கணும். சீர்காழிக்கு போகலாம், இன்மையிலும் நன்மை தருவங்க இருப்பாங்க. அவங்கள குலதெய்வமா நினைச்சு நீங்க கும்பிட ஆரம்பிக்கலாம். இது மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இருக்கு. இன்னும் நிறைய விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நிறைய நல்ல விஷயங்கள் இவங்க பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எல்லாருக்கும் நல்லதுதான் நினைப்பாங்க. இந்த பதிவு மகர ராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.